ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்து வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிற இந்த நாளிலையும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ஆதியாகமம் புஸ்தகம் 20வது அதிகாரத்தில் 7வது வசனம், அந்த மனுஷனுடைய மனைவியை அவனிடத்திற்கு அனுப்பிவிடு, அவன் ஒரு தீர்க்கதரிசி, நீ பிழைக்கும்படிக்கு அவன் உனக்காக வேண்டுதல் செய்வான். நீ அவனை அனுப்பிவிடாதிருந்தால் நீயும் உன்னை சேர்ந்த யாவரும் சாகவே சாவீர்கள் என்று அறிவாயாக என்று சொப்பனத்தில் அவனுக்கு சொன்னார். தேவன் என் அன்பு தேவ பிள்ளையே அபிமெலேக்கு என்கிற ராஜாவோடு கூட பேசுகிறார் சொப்பனத்தில். ஏன்னா அபிமெலேக்கு ராஜா ஆபிரகாமுடைய மனைவியை பிடித்து வைத்திருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த இடத்திலே அவளுக்கு எந்த ஒரு கெடுதியும் கேடும் வராதபடிக்கு தேவன் அவனை தடுத்து நிறுத்தும்படி, அபிமெலேக்கை தடுத்து நிறுத்தும்படியாக அவனுக்கு ஒரு எச்சரிப்பை கர்த்தர் கொடுக்கிறார். நீ அவளை தொட்ட நீ செத்தடா அப்படின்னு சொல்லிட்டு. என் அன்பு தேவ பிள்ளை, இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடையவர்களை, நமக்கு சொந்தமானவர்களை நம்ம இழந்து விடுமோ, பயம், அதாவது என்னது பயத்தில் விட்டு விடுமோ, என்னாகுமோ ஏதாகுமோ என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளை, தெய்வ பயம் இல்லாத ஒரு மனுஷனிடத்திலே தேவன் பேசுகிறார். அவளை அனுப்பிவிடு, நீ அனுப்பி விடாதிருந்தால் நீ மாத்திரமல்ல, உன் சந்ததியே சாகும், உன் ராஜ்யம் கலைக்கப்படும், சாபம் உனக்கு உண்டாகும் என்று சொல்லி ஆண்டவர் எச்சரித்து பேசுகிறார். இன்றைக்கு எதை குறித்தும் நீ பயப்படாதபடிக்கு தேவ சமூகத்துக்குள்ளாக உனக்குரியவர்களை, உன்னுடைய காரியங்களை என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சொல்லி நினைத்து கலங்காதபடிக்கு நீ எச்சரிக்கையாயிடு. அந்த இடத்திலே உன்னுடைய காரியத்துக்கு விரோதமாக எவர்கள் எழும்புகிறார்களோ, அது அபிமெலேக்கா இருக்கட்டும், நேபுகாத்நேச்சரா இருக்கட்டும், பார்வோனா இருக்கட்டும், எகிப்தியனா இருக்கட்டும், எவர்களா இருக்கட்டும், என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த இடத்திலே கர்த்தர் அவர்களோடு கூட பேசுவார். இது என்னுடைய தீர்க்கதரிசியுடைய மனைவி, இது என்னுடைய ஊழியக்காரனுடைய பொருள், இது என்னுடைய பிள்ளையினுடைய பொருள், இது என்னுடைய என்னை தேடுகிற மக்களுடைய பொருள், இதை தொடாதே, இதை எடுத்துக்கொள்ளாதே, அதை அனுப்பிவிடு என்று சொல்லுவார். என் அன்பு தேவ பிள்ளையே, இப்படி நீ பயந்துகிட்டு இருந்தால் தேவனாகிய கர்த்தர் உன் பயத்தை நீக்கும்படியாக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். உன்னுடைய காரியம் தேவன் அறிந்திருக்கிறார். ஐயோ என்ன ஆயிடுமோ என்று சொல்லி பயப்படாதே, உன் காரியத்தை தேவன் புரிந்திருக்கிறார். நீ இழந்து போவது கிடையாது, நீ அவமானப்படுவது கிடையாது, நீ வெட்கப்படுவது கிடையாது. ஐயோ இவர்கள் நிமித்தம், இல்லை என் பிள்ளைகள் நிமித்தம், என் மனைவி நிமித்தம், என் கணவன் நிமித்தம் ஏதாவது நடந்துடுமோ என்று சொல்லி பயப்படாத. அவர்களுக்கு விரோதமாக எவன் எழும்பி நிற்கிறானோ, எப்பேற்பட்ட வில்ல எழும்பி நின்னாலோ அவன் கூட கர்த்தர் பேசி, டே இது என் கர்த்தருடைய பிள்ளையினுடைய காரியம், இதில் நீ தலையிடாதே, இதில் நீ மூக்க நுழைக்காதே, அப்படி நுழைத்தால் செத்த அப்படின்னு சொல்லி கர்த்தர் எச்சரிப்பை கொடுப்பார். அந்த எச்சரிப்பு கீழ்ப்படிந்தால் அவன் பிழைப்பான், இல்லை என்று சொன்னால் கர்த்தர் சொன்னபடியே அல்லேலூயா. சாவு அவன் வாழ்க்கையில வந்து நிற்கும். மரணம் அவன் வாழ்க்கையில வந்து நிற்கும். அபிமெலேக்கு, என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த வார்த்தைக்கு, அந்த எச்சரிப்பான வார்த்தைக்கு பயந்து நடுங்கிக்கிட்டு ஆபிரகாமை அழைத்து, ஏய்யா இப்படிப்பட்ட பொல்லாப்ப செய்த, இந்த உன் மனைவியை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு என் அன்பு தேவ பிள்ளையை அனுப்பி விடுகிறான். உன் சொத்து, உன்னுடைய காரியம், உன்னுடைய பிரச்சனை, போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்து விடுதலையை தேவன் கொடுத்து உனக்குரியதை உன்னிடத்திற்கு கொண்டு வந்து சேர்ப்பார். கவலைப்பட வேண்டாம். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிற நாளிலே எங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களை குறித்து, எங்களுடைய காரியத்தை குறித்து எவர்கள் பயப்படாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்குள்ளாக பயம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால். மரண பயம் உண்டாவதாக. இயேசுவே, நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்குரியது எங்களுக்குரியதா இருக்கட்டும். அதை அபகரிக்க நினைக்கிற ஒவ்வொருடைய குடும்பங்களிலும் கர்த்தருடைய ஆண்டவரே பயம், மரண பயம் உண்டாகட்டும். ஆண்டவரே, கீழ்ப்படிந்தவர்கள் காப்பாற்றப்படட்டும். கீழ்ப்படியாதவர்கள் ஆண்டவரே உம்மோடு கூட எதிர்த்து நிற்கிறவர்கள் ஆண்டவரே அப்பா உம்முடைய நாமத்து நிமித்தம் ஆவியானவரே அப்பா நீ சொன்ன வார்த்தையின்படியே அவருடைய வாழ்க்கை முடியட்டும். டேடி, நீர் அப்படி சொன்னதற்காக ஸ்தோத்திரம். ஆவியானவர் பேசினதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். எங்களோடு கூட ஆண்டவரே பேசினதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய். இயேசுவின் ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் சொன்னால் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.